Hi guys, welcome to Kishore Travel Bytes channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Penang Hill, Malaysia வில் Penang ஐலாண்டில் Penang ஹில்லுன்னு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டை தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். ஸோ வந்து Penang Hill வந்து நம்ம வந்து ஒரு நாள் பிளானாக வச்சுக்கலாம், இல்லை அரை நாள் பிளானாக வச்சுக்கலாம். உங்களுக்கு டைமை பொறுத்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இதில் வந்து Malaysia லே இருக்கவங்களுக்கு ஒரு ரேட்டு, அவங்களுக்கு 12 ரிங்கெட், 12 வெள்ளியும், ஃபாரினருக்கு 30 வெள்ளியும் வாங்குறாங்க. அந்த என்ட்ரி சார்ஜ் வந்து கீழேருந்து மேலே அந்த ஃபர்னிகுலார்னு ஒரு Train இருக்கும், அந்த ட்ரெயினில் போகிறதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். மேலே இருக்க அட்ராக்ஷன், மேலே இருக்கிறதுக்கெலாம் தனி செப்பரேட் சார்ஜு, நீங்கள் அங்கே பே பண்ணி அதை அவைல் பண்ணிக்கலாம். இப்போது இதுதான் வந்து அந்த Furniculor ட்ரெயினில் நான் போயிட்டுருக்கும்போது ஷூட் பண்ணது. இது ஒரு அவுட்டர் வியூ காட்டுறேன். இது வந்து டிக்கெட் ப்ரைஸு ஏப்ரல் 2024 படி. இது வந்து அந்த ட்ரெயினை பற்றி கொஞ்சம் ஃபேக்ட்ஸு கொஞ்சம் படிச்சுக்கோங்க. இது நான் வாங்கின டிக்கெட்டு. கண்டிப்பாக வந்து ரஷ் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. வீக் டேஸில் பிளான் பண்ணிக்கோங்க, வீக்கெண்டு போகாதீங்க. இது வந்து Penang ஹில்லுக்கு வந்தாச்சு. Welcome to Penang Hill. அதாவது நான் Train ஏறி மேலே வந்துட்டேன். ஸோ இங்கேருந்து இப்போது என்னென்னலாம் நான் பார்த்தேன், எப்படி எப்படி பார்க்கலாம், இந்த Penang ஹில்லேருந்து பார்த்தோன்னா மொத்த பினாங்கும் தெரியும். அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். பின்னாடி வந்து நான் vlog பண்ண வீடியோஸ் அப்படியே கண்டினியூ ஆகுது, பாருங்கள். பார்த்து பிடிச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
ஹில் Malaysia வில் Penang Hill, அதாவது KodiMalai ன்னுவாங்க. அங்கே வந்திருக்கேன். இதுக்கு வந்து அந்த ஒரு ட்ரெயினில் வரணும். அந்த Train ஒரு 5 நிமிஷம் மேலே ஏறும். அது பேர் Furniculor ட்ரெயினுன்ட்டு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே கட்டியிருக்காங்க. ஸோ தான் மேலே வந்தேன். அதுக்கு ஒரு 30 ரிங்கெட்டு, 2 வேக்கும், அதாவது கீழே இறங்கிக்கும் அதை சேர்த்து. இது பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது பாருங்கள். இது ஒரு குட்டி பைனாகுலர். ஒரு வெள்ளி போடணும். ஒரு ரிங்கெட்டு போட்டால் 2 நிமிஷம் வர பார்த்துக்கலாம். கரெக்டாக நீங்கள் ஒரு வெள்ளி போட்ட உடனே இந்த பைனாகுலரில் இருக்குது அந்த பக்கம் கேப்பு ஓப்பன் ஆகிடும். நல்லா இருக்குல்ல? ஸோ இங்கேருந்து மொத்த வியூவும், அதுவும் ஒரு வெள்ளி நோட்டு மட்டும் தான் அக்செப்டட். கரெக்டாக ஒரு வெள்ளி போட்டோன்னா 2 நிமிஷம் பார்த்துக்கலாம். இதில் கிளியராக தெரியுமா இருக்குது.
Penang Hill வந்திருக்கோம். Penang Hill எங்கே இருக்குன்னா Penang ஐலாண்டில் இருக்குது. காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரை இருக்குது. எப்படி வரணும்னா கொம்தார் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து 204 பஸ்ஸு, இல்லைன்னா கிராப் போட்டு கூட நீங்கள் வந்துக்கலாம். சரிப்பா, Penang வந்தாச்சு, Penang ஹில்லும் வந்தாச்சு, இங்கே என்னப்பா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே இருந்து Furniculor ட்ரெயின்னு ஒரு Train இருக்குது. லைக் இப்படி ஸ்லீப்பாக ஏறும், ஸ்டீப்பாக ஏறும். அந்த ட்ரெயினுக்கு வந்து ஒரு 30 ரிங்கெட்டு போத் வே. நீங்கள் வந்து வந்துட்டும் மறுபடியும் கீழே இறங்குறதுக்கும். இல்லை என்னால் நடக்க முடியும்னா ஆப்வியஸாக நீங்கள் நடந்தே கூட ஏறலாம். நடந்து ஏறுறதுக்கு காசு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் 3 மணி நேரம் ஆகும் நடந்தே ஏறினா அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த ட்ரெயினில் வந்தீங்கன்னா உங்களுக்கு 5 மினிட்ஸில் நீங்கள் லோவர் ஸ்டேஷன்லேருந்து அப்பர் ஸ்டேஷன் வந்துடுவீங்க. நீங்கள் அந்த Train எடுக்கிறீங்கன்னா வெயிட்டிங் டைம் இருக்கும். ஏன்னா நம்மள மாதிரி ஏகப்பட்ட பேர் எடுத்திருப்பாங்க. ஸோ ஆப்வியஸாக வெயிட்டிங் டைம் இருக்கும். ஸோ எனக்கு நான் 4:15க்கு டிக்கெட் எடுக்க போனேன். நீங்கள் 6 மணிக்கு தான் ஏற முடியும் அப்படின்னாங்க. சரி ஓகே கொடுங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டேன் பார்த்துட்டு போயிடுறேன்ட்டு எடுத்தேன். ஆனால் வந்து 5 மணிக்கே போர்ட் பண்ண ஆரம்பித்து என்னை மேலே 5:15க்கே விட்டுட்டாங்க. ஸோ 5:15க்கே நான் வந்துட்டேன். ஸோ இது எல்லா டைமும் இப்படி நடக்குமா தெரியாது. அண்டு இப்போ வந்துட்டிங்களா? வந்தோடனே ட்ரெயினை விட்டு இறங்கினோடனே அங்கே ஒரு ஸ்கை பிரிட்ஜுன்னு ஒன்று இருக்குது. நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன், லேட்டராக அப்லோட் பண்ணுறேன். அந்த ஸ்கை பிரிட்ஜு பாருங்கள், அங்கேருந்து பினாங்கோட ஃபுல் வியூ தெரியும். அது பார்த்து முடித்தோடனே வர வழியில் ஒரு பைனாக்குலர் இருக்கும். அப்படியே இல்லை சீரீஸ் ஆஃப் பைனாக்குலர் இருக்கும். ஒரு 10-15 பைனாக்குலர் இருக்கும். ஒரு வெள்ளி நோட்டு ஒரு ரிங்கெட்டு நோட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா 2 மினிட்ஸ் அந்த பைனாக்குலரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பினாங்கு மொத்தமும் நல்லா க்ளோஸ்அப்பாக தெரியும். ஸோ நல்லாயிருக்கும். 2 மினிட்ஸ் அது நீங்கள் போட்ட உடனே அது கவுண்டர் ஸ்டார்ட் பண்ணிடும். கரெக்டாக 2 மினிட்ஸ் முடிஞ்சோன்னா அது க்ளோஸ் ஆகிடும். ஸோ இந்த பக்கம் தான் வெளிச்சம் தெரியுது, க்ளோஸ் ஆகிடும். ஸோ அது முடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். இங்கே ஃபுல்லாக இந்த கடைங்க இருக்கும். வெளியே இங்கே நிழல் தெரியுதா? இந்த கடை இந்த குட்டி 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 ஷாப்ஸ் எதாவது பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்கும், எதாவது வாங்கினா வாங்கிக்கலாம். அப்புறம் ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. அதுக்கு ஒரு ஃபோட்டோக்கு 10 ரிங்கெட்லேருந்து 20 ரிங்கெட் வரை சார்ஜ் பண்ணுறாங்க. பிரிண்ட்டு போட்டு ஃப்ரேமில் போட்டே கொடுத்துட்றாங்க. வேணும்னா வந்து பாருங்கள். அப்புறம் ஏதோ ஸ்நாக்ஸ் கடை, சுண்டல், மசாலா சுண்டல் எல்லாமே வச்சுருக்காங்க. ரேட்டும் ஒன்றும் பெருசாக இல்லை, எல்லாம் 3 ரிங்கெட் 4 ரிங்கெட் தான் ஏதோ. ஸோ இப்போது நான் என்ன பிளான் வச்சுருக்கேன்னா, எஸ்ஏ முருகர் கோயில் இருக்கா, அதோ எஸ்ஏ முருகன் டெம்பிள் இங்கேருந்து ஒரு 200 மீட்ரு. ஸோ அது பார்த்துட்டு அப்படியே Penang Hill மாஸ்க்கு பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் பேக் வந்துட்டு இந்த பக்கம் வந்து மங்கி கப் கார்டன் எல்லாமே பார்த்துட்டு கீழே இறங்குறது தான் பிளானு. 11 மணி வரை டைம் இருக்குது. ஸோ வந்து பொறுமையாகவே பார்ப்போம், எல்லாத்தையும் பார்த்துட்டு கீழே இறங்கலாம். இங்கே வந்து இதில் ஏற்றம் இறக்கமாக இருக்குது. நடக்க முடியாதவங்களுக்கு இந்த பக்கி சர்வீஸ் இருக்குது. ஒரு ஆளுக்கு 30 ரிங்கெட் கொடுத்தோன்னா நீங்கள் ஏறி உட்காந்துக்கலாம். இந்த வர ஸ்பாட் எல்லாம் மட்டும் போய் நிப்பாட்டுவாங்க. இறங்கி நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு மறுபடியும் ஏறிக்கலாம். ஒரு ஃபுல் ரவுண்டு கூட்டு வந்து மறுபடியும் இங்கேயே விட்டுருவாங்க. ரேட்டு இதுதான் 30 வெள்ளி. வெள்ளி ரிங்கெட் எல்லாமே ஒன்று தான். அதே போல் MYR RM எல்லாமே ஒன்று தான். எல்லாமே வந்து மலேசியனோட கரன்சியை பற்றி குறிக்கிறது தான். ஸோ இப்போ இந்த பக்கம் ஏதோ மேலே ஏறி நிற்கிறாங்க, அது என்னன்னு போய் பார்ப்போம். I think அது ஹோட்டல்னு நினைக்கிறேன். Penang Hill complex அஸ்டாக்கா புக்கிட் பெந்திரா. காலையில் ஒரு கோயில் பார்த்தாங்க, water fall hill top temple. அது எங்கே இருக்குன்னா இந்த மலைக்கு அப்படியே பின்னாடி சைடு இருக்குது. ஸோ அங்கேருந்து டைரெக்டாக இது வர்றதுக்கு வழி இல்லை. ஸோ அங்கேருந்து மறுபடியும் கொம்தூர் போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் காலைல கோக்லோக்சி அப்படின்னு ஒரு டெம்பிள், அந்த டெம்பிளை பார்த்துட்டு அப்படியே இங்கேருந்து வியூ பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா இருக்குங்க. எப்படி லெஃப்ட்டு போகலாமா ரைட்டு போகலாமா? லெஃப்ட் சைட்லேருந்து மக்கள் வராங்க, ரைட் சைட்லேருந்து மக்கள் வராங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த கோயிலை போய் பார்த்துட்டு வந்துடலாம். ரைட்டே போகலாம், ரைட் சைடு. முதல்ல சொன்ன அந்த கோயிலும் அந்த மாஸ்க்கும் பார்த்துட்டு வந்துடலாம். இதான் நான் சொன்ன அந்த பக்கி, 30 ரிங்கெட் பக்கி. பரவாயில்லப்பா. நானே இந்த நாட்டுக்கு ஒரு ஃபாரினர். என் விலாகுக்கு வேற கண்ட்ரிலேருந்து வந்த ஃபாரினர் ஆய் சொல்லுவாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. டெம்பிள் இந்த சைடு நிறைய ஹோட்டல் போகுதுன்னு நினைக்கிறேன். கேட்டுப்போம், கேட்டுக்கிட்டே ப்ரொசீட் பண்ணுவோம். டெம்பிள் எந்த பக்கம் தெரிஞ்சு மேலே போகாதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கமா? ஹேபிட்டட், the habitat Penang Hill. இது ஏதோ 60 ரிங்கெட் வாங்குவாங்க. லாஸ்ட் 60 ரிங்கெட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ க்ளோஸ்டு போல.
டெம்பிள் வேறு எங்கேயும் இல்லைங்க, இந்த இருக்கு பாருங்க. ஸோ கீழேயும் போவேணா அங்கேயும் போவேணா, லெஃப்ட் கட் பண்ணி வர வேண்டியதான் டெம்பிளுக்கு. கொஞ்சம் நடக்கும்போது ஃபேஸை கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி எடுத்துகிட்டு வந்துடுறேன், அதுக்கு வந்து ஷாக் ஆகாதீங்க. ஸோ இந்த மாதிரி டியூவல் வீடியோவில் இதுவரை நான் யாரும் விலாக் பண்ணி பார்த்ததில்ல. என்னோடய முயற்சியே முதல் முயற்சியாக இருக்கட்டும். ஏன்னா வந்து ஃப்ரண்ட்லேயே பேசிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு போர் அடிக்கும், பேக்கிலே காட்டிட்டு வாய்ஸ் கொடுத்தாலும் நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் அப்படியே நான் பார்த்துட்டே நடக்கும்போது அங்கே என்ன கலர் நிலவரம் அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். வழக்கமாக இந்த ஏப்ரல் மாதம் இங்கே மழை ஸ்டார்ட் ஆயிருங்க. Malaysia வுக்கு 2 சீசன், அதாவது மழையே 2 சீசன். நான் இந்த சீசனில் மத்தியானமாவது மழை பெய்யும், வெயில் கொளுத்தி எடுக்குது, முடியல. ஸோ கோயில் வந்தாச்சு. ஓ, இந்த பக்கம் வரணும்னு நினைக்கிறேன். சரி, மாற்றி வந்துட்டோம். இதுதான் கோயில். அவர் வந்து ஷூவை கழட்டிட்டு கையில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. கோயில் உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்து மீதி கண்டினியூ பண்ணுறேன். கோயில் ஸ்ரீ அருளொளி திருமுருகன் கோயில், Penang. ஷூவும் அலோடு இல்லை, சாக்ஸும் அலோடு இல்லை. ஸோ அதை கழட்டி பத்திரமா வச்சாச்சு. ஸோ கோயில் வந்து ரொம்ப சின்ன கோயில் தான். சரி, ஃபஸ்ட்டு கோயில் சுற்றி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம், அப்புறம் கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த வெயில் தாங்க எல்லாரும் அடிக்குது. கோயில் சுற்றி என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, வியூ கூட இல்லைங்க கோயில் பின்னாடி. ஏதோ ஒரு ட்ரெயில் போகுது. அப்புறம் அழகாக இருக்கார் முருகர், ஸ்ரீ பாலமுருகர். ஒரு கிளிக்கு. Family, Sivan family.
காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. Penang Hill பார்த்துட்டு கீழே வந்துட்டேன். நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா திரும்ப கொம்தார் போகிறதுக்கு இங்கேயே உங்களுக்கு பஸ்ஸு கிடைக்கும். ஸோ பஸ் ஏறி நீங்கள் கொம்தார் போய்க்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுங்க, ஏன்னா பஸ்ஸு வந்து ரஷ் அதிகமாக இருக்கும். Thank you.